திருப்பத்தூர் அருகே நடைபெற்ற விளையாட்டுப் போட்டியில் தமிழ்நாடு உடற்கல்வி பல்கலைக்கழக வேந்தர் பங்கேற்பு. கல்வியோடு கூடிய விளையாட்டு உயர் பதவிகளை வகிக்க வழிவகுக்கும் என பேச்சு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள கன்றமாணிக்கம் செயல்படும் தனியார் மேல்நிலைப் பள்ளியில் 30ஆம் ஆண்டு விளையாட்டு தின விழா கொண்டாடப்பட்டது. சேது பாஸ்கரா கல்விக் குழும நிறுவனர் சேது குமணன் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக தமிழ்நாடு உடற்கல்வி மற்றும் விளையாட்டு பல்கலைக்கழக வேந்தர் மூர்த்தி, இந்திய ராணுவ வீரர் சத்தியமூர்த்தி, வனச்சரக அலுவலர் பிரவீன்ராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளின் அணிவகுப்பை ஏற்றுக்கொண்டு ஒலிம்பிக் தீபமேற்றி உலக ஒற்றுமைக்காக சமாதான புறாக்களை பறக்கவிட்டு விளையாட்டுப் போட்டியினை துவக்கி வைத்தனர். அப்போது மாணவர்கள் மத்தியில் வேந்தர் மூர்த்தி பேசுகையில், கல்வியோடு கூடிய விளையாட்டு IAS, IPS, doctor போன்ற உயர் பதவிகளை வகிக்க வழிவகுக்கும். மேலும் விளையாட்டு என்பது ஒரு மருத்துவம். எனவே அதில் நீங்கள் வருவது வாழ்க்கைக்கு முக்கியமான ஒன்றாகும் என்று அவர் கூறினார். அதனைத் தொடர்ந்து மாணவ மாணவிகளுக்கு பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டு பள்ளி நிர்வாகத்தின் சார்பாக விருதுகளும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கல்லூரி முதல்வர் ரொசாரியோ பிரின்ஸ், பொருளாளர் திருநாவுக்கரசு மற்றும் பெற்றோர்கள், சமூக ஆர்வலர்கள், கல்வியாளர்கள், ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.
விளையாட்டு உறுதிமொழி கூற இருப்பதால் அனைவரும் உறுதிமொழியை ஏற்போமாக.
We swear that we will take part.
இங்கு புறா மட்டும் பறக்கவில்லை, சமாதானத்தை நிலைநிறுத்தி பறக்கிறது, ஒற்றுமையை உயர்த்தி பறக்கிறது, வேற்றுமையை வேற.
அந்த சிவகங்கை மண்ணில் உங்களுக்கெல்லாம் என்ன சொல்றேன்னா, அகடமிக் இந்த சேர்ல பார்த்தோம்னா எனக்கு ஒரு இது வந்து பொறாம வந்துருது. என்ன பொறாமைன்னா, இவங்க இந்த ஸ்கூல் இப்படி வச்சிருக்காங்களே, கிரவுண்ட் இப்படி இருக்குதே, பில்டிங் இப்படி இருக்குது, பிரின்சிபால் சொல்ல சொல்ல எனக்கு ஒரே ஆசை, நான் இப்படி உங்களை மாதிரி இருக்கக்கூடாதா, நான் போய் அங்கே போய் சிட்டியில் இருந்துட்டேன் அப்படின்னு ஒரு ஆசை வந்தது. உங்களுக்கு என்ன சொல்றேன்னா, உங்க ஸ்போர்ட்ஸுங்கிறது நீங்கள் நினச்சிக்காதீங்க, ஸ்போர்ட்ஸ் மட்டும்தான் அச்சீவ்மெண்ட் கிடையாது. இப்போ ஸ்போர்ட்ஸ் இருக்கிறவங்க டாப் லெவலில் IAS, IPS, உங்களுக்கு உங்கள் அகடமிக் லெவலையும் நான் கேட்டேன், நீங்கள் ஸ்ரீ ட்ரோஃபியெல்லாம் நிறைய வாங்கியிருக்கீங்க, அதுவும் முக்கியம். உங்கள் அகடமிக் லெவலில் நீங்கள் ஒரு டாக்டர் ஆகணும், எவர் ரிட்டையர்மெண்ட் நீங்கள் ஆவீங்க, உறுதியாக ஆவீங்க. ஸ்போர்ட்ஸ் இருக்கிறவங்களாம் டாப் லெவல் இன்னைக்குன்னா ஸ்போர்ட்ஸ் மெடிசன் அதான் நான் பண்ணது. அதில் நீங்கள் வந்தீங்கன்னா இன்னைக்கு வாழ்க்கையில ரொம்ப முன்னுக்கு வருவாங்க. ஸோ நீங்களாம் அச்சீவ்மெண்ட் பண்ணுவீங்க. God will bless you for all the things, for the teachers, not teaching, and all the children's parents, everybody you will come up in your life.
Thank you so much.
அதிசயம் தரக்கூடிய பிரமிடை கட்டியது மாயர்கள் என்று சொல்லக்கூடிய தமிழர்கள் என்று ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். பூச்சிகள் தவளைக்கு, தவளை பாம்புக்கு, பாம்பு கழுகுக்கு, கழுகு புலிக்கோ நரிக்கோ மனிதனுக்கோ ஒரு இனம் அழிந்தால் இன்னொரு இனம் அழிந்து போகும் என்கிறார்கள் சூழ்நிலையியல் விஞ்ஞானிகள். இப்படித்தான் மனித சமூகம் ஒரு மனிதனை இன்னொரு மனிதன் ஏதாவது ஒரு வகையில் சார்ந்துதான் இருக்க முடியும். இது சமூக அமைப்பை மட்டும் காட்டவில்லை, சமூக உறவோடு நாம் அனைவரும் கரங்கோர்ப்போம் என்று உணர்த்துகிறார்கள். ஆம், தாமரையாக காட்சி தந்து கொண்டிருக்கிறார்கள். மறை என்றால் மான் என்ற பொருளும் தமிழில் உண்டு. தாவுகின்ற மறைகளாக இந்த இளம் மான்கள் இதழ்கள் சிரிக்க, இதயங்கள் மகிழ்ச்சி அடைய, தாமரை மலர்ந்து நிற்கும் இந்த அழகான
LKG A, Green House second place. M. Veeramanikandan, LKG A, Yellow House third place.
ஈவெண்ட்ல இருக்கக்கூடிய junior boys and girls, please be ready at the starting point.
அப்படியே பாருங்க சார்.